அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கோ செல்வி, தலைமை ஆசிரியை, உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, விசலூர், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். இப்பொழுது என் பள்ளி மாணவி ராஜஸ்ரீ ஔவையாரின் ஆத்திச்சூடி பாடலை சொல்ல இருக்கிறாள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ர. ராஜஸ்ரீ. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். என் பள்ளியின் பெயர் உதவி பெறும் தொடக்கப்பள்ளி விசலூர், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். ஔவையாரின் ஆத்திச்சூடி. உயிர் வர்க்கம். அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம். இயல்வது கரவேல். ஈவது விளக்கேல். உடையது விளம்பேல். ஊக்கமது கைவிடேல். என் எழுத்து இகழேல். ஏற்பது இகழ்ச்சி. ஐயமிட்டு உண். ஒப்புரவு ஒழுகு. ஓதுவது ஒழியேல். அவ்வியம் பேசேல். அக்கம் சுருக்கேல். உயிர்மெய் வர்க்கம். கண்டு ஒன்று சொல்லேல். ஞப்போல் வளை. சனி நீராடு. ஞயம்பட உறை. இடம்பட வீடு எடு. இணக்கம் அறிந்து இணங்கு. தந்தை தாய் பெண் நன்றி மறவேல். பருவத்தே பயிர் செய். மண் பறித்து உண்ணில். இயல்பு அலாதன செயேல். அரவம் ஆடேல். இலவம் பஞ்சில் துயில். வஞ்சகம் பேசேல். அழகு அலாதன செயேல். இளமையில் கள். அரணை மறவேல். அனந்தல் ஆடேல். ககர வர்க்கம். கடிவது மற. காப்பது விரதம். கிழமைப்பட வாழ். கீழ்மை அகற்று. குணமது கைவிடேல். கூடிப் பிரியேல். கெடுப்பது ஒழி. கேள்வி முயல். கைவினை கரவேல். கொல்லை விரும்பேல். கோதாட்டு ஒழி. கௌவை அகற்று. சகர வர்க்கம். சக்கர நெறிநில். சான்றோர் இனத்திரு. சித்திரம் பேசேல். சீர்மை மறவேல். சுளிக்கச் சொல்லேல். சூது விரும்பேல். செய்வன திருந்தச் செய். சேரிடம் அறிந்து சேர். சையெனத் திரியேல். சொல் சோர்வு படேல். சோம்பித் திரியேல். தகர வர்க்கம். தக்கோன் எனத் திரி. தானமது விரும்பேல். திருமாலுக்கு அடிமை செய். தீவினை அகற்று. துன்பத்திற்கு இடம் கொடேல். தூக்கி வினை செய். தெய்வம் இகழேல். தேசத்தோடு ஒத்துவாழ். தையல் சொல் கேளேல். தொன்மை மறவேல். தோற்பன தொடரேல். நகர வர்க்கம். நன்மை கடைப்பிடி. நாடு ஒப்பன செய். நிலையில் பிரியேல். நீர் விளையாடேல். நுண்மை நுகரேல். நூல் பல கல். நெல் பயிர் விளை. நேர்பட ஒழுகு. நைவினை நணுகேல். நொய்ய உரையேல். நோயினுக்கு இடம் கொடேல். பகர வர்க்கம். பழிப்பன பகரேல். பாம்பொடு பழகேல். பிழைபடச் சொல்லேல். பீடு பெற நில். புகழ்ந்தாரைப் போற்றி வாழ். பூமி திருத்தி உண்.
பெரியாரை துணைக்கொள், பேதமை அகற்று, பையலோடு இணங்கேல், பொருள்தனை போற்றிவாழ், போர்த்தொழில் புரியேல், மகர வர்க்கம் மனம் தடுமாறேல், மாற்றானுக்கு இடம் கொடேல், மிகைப்படச் சொல்லேல், மீதுன் விரும்பேல், முனைமுகத்து நில்லேல், மூர்க்கரோடு இணங்கேல், மெல்லி நல்லா தோள் சேர், மேன்மக்கள் சொல்கேள், மைவிழியார் மனையகல், மொழிவது அறமொழி, மோகத்தை முனி. வகர வர்க்கம் வல்லமை பேசேல், வாது முற்கூறேல், வித்தை விரும்பேல், வீடு பெற நில், உத்தமனாய் இரு, ஊருடன் கூடிவாழ், வெட்டென பேசேல், வேண்டி வினை செயேல், வைகறை துயிலெழு, ஒன்னாரை தேறேல், ஓரம் சொல்லேல். நன்றி.